Praise the Lord. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறதான உங்களோடு கூட கர்த்தர் பேசுவாராக. இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் செய்கிற காரியங்கள் யாவற்றிலும் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமாங்க, இங்கே நம்ம வாசிக்கும் பொழுது அபிமெலேக் என்கிறதான அந்த ராஜா அந்த இடத்தில் ஆபிரகாமை பார்த்து அவன் பேசுகிற ஒரு வார்த்தை, ஒரு அந்நியன், அங்கே தேவனை அறியாதவன், அங்கே அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை பார்த்து, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனுஷனை பார்த்து, ஆபிரகாமே, கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்றார். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை அந்நியர்கள் காணும்படி தேவனாகிய கர்த்தர் செய்வாராக. குறிப்பாய் இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? நீங்க சில காரியத்தை செய்கிறதற்காக போறீங்க, சில காரியத்தை செய்வதற்கு ஒரு அடியை எடுத்து வைத்திருக்கிறீங்க, சில காரியங்களை செய்யும்படியாய் நீங்க கமிட் ஆகிருக்கிறீங்க. நீங்க செய்ய போகிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பதை ஒரு அந்நியன், உலகத்தான், தேவனை அறியாதவன் கண்டு சொல்லத்தக்கதாக, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை சொல்லத்தக்கதாக தேவன் கிரியை செய்வாராக. கடந்த நாட்களிலே ஒரு சகோதரி சொன்ன ஒரு வார்த்தை, அவர்களுடைய சில சூழ்நிலைகளிலே சில இழப்புகள் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அங்கிருந்ததான ஒரு ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அவங்கெல்லாம் அப்படி இல்லைங்க, அவங்க எதையுமே இழக்க மாட்டாங்க, எதையுமே தேவனிடத்துல கேட்டு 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 வாங்கிடுவாங்க, பாருங்க, நீங்க வேணா பாருங்க, அது இழக்க போறது கிடையாது, அது அவங்க கைக்கு வந்துடும், நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சில மாதத்திலே பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு சம்பவம், எது இழந்து போகும் என்று சொல்லி அவர்கள் யோசித்தார்களோ, இழந்து போக வேண்டிய அந்த காரியத்தில் தேவன் ஜெயமாக அதை மாற பண்ணினார். அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இப்படி சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சாட்சி சொல்ற இடத்துல நான் அதை இழந்துட்டேன்னா அவங்களுக்கு முன்பாக அது அவகீர்த்தியா இருக்கும், கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும், கர்த்தருடைய நாமம் அது அது அவகீர்த்தியாய் மாறி போய்விடும் என்று சொல்லி அவர்கள் சொல்லி ஜெபித்திருந்தாங்க. சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் ஜெயமாக மாற பண்ணுவார். அதே போல நாட்கள் கடந்தது, தேவனாகிய கர்த்தர் அதை ஜெயமாக மாற பண்ணினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதே போலதான் நீங்க செய்கிற எல்லாவற்றிலும் தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் வாய்க்க பண்ணுவார். அதை அந்நிய கண்களும் கண்டு மகிமைப்படுத்தத்தக்கதாக அந்நிய ராஜாக்களும் உலகத்தில் இருக்கிற மனிதர்களும் பார்த்து கர்த்தர் உம்மோடே இருக்கிறார் என்று சொல்லுகிற வார்த்தையை கேட்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்க எழுத போகிறதான எக்ஸாம்ஸ், நீங்க செய்ய போகிறதான ப்ராக்டிகல்ஸ், நீங்க செய்ய போகிறதான காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அவர்களோடு இருக்கிறீர் என்பதை உலகத்தானும் காண உம்முடைய பிள்ளைகளும் கண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். பெரிய காரியங்களை தம்முடைய பிள்ளைகளை கொண்டு செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் தேவ ஜனமே, தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை உலகம், உலகத்தில் இருக்கிற மக்களும் சொல்லி மகிமைப்படுத்தத்தக்கதாக தேவன் கிரியை செய்வார். God bless you, God bless you, God bless you.